நானே உங்க போராட்டத்துக்கு நான் வந்து தடை விதிக்கல, உங்களை போராட்டம் பண்ணுவேன்னா சொல்ல, எனக்கு இங்க கேரா கூட சொன்னேன், நீங்க போங்க அங்க போங்க. நான் தான் சொல்றேன், நான் எங்க நான்
ஒரே ஆபீஸ் எப்படி சார் பார்க்க முடியும்?
ஏங்க நான் இங்க போக சொல்றேன், இங்க போ, சம்பவம் போங்க, நீங்க சம்பவம் போங்க, நான் கூட்டு போறேன்.
டீ இல்லாத இடத்துல எப்படி சார்?
சம்பவம் போ, நீ முதல்ல நடந்து போச்சு இல்ல, அங்க ஏந்து வா, நீ ஏந்து வா, சம்பவம் கூட்டு போறேன், ஏந்து போ. நீ இரு, கூட்டு போங்க, அங்க இருந்து கூட்டு போறேன்.
இருக்க போறோம். என்ன இப்ப நாங்க ஏதாவது தொந்தரவு பண்றோமா?
இங்க இருக்க கூடாது சொல்றேன், திரும்ப திரும்ப இங்க இங்க இருக்கிறதே தொந்தரவு தாங்க போறதுக்கு.
நாங்க என்ன தொந்தரவு பண்றோம் உங்களுக்கு? சொல்ல உங்களுக்கு என்ன தொந்தரவு என்ன என்ன தொந்தரவு பண்ண உங்களுக்கு?
இங்க இருக்கிறதே இங்க இந்த இங்க போராட்டம் பண்ற இடமா இது?
நாங்க பார்க்க வருது முதலமைச்சர்.
கூடாதுல்ல.
அவர் நேற்று ஒரு அறிக்கை கொடுப்பாரு, நாளைக்கு ஒரு அறிக்கை கொடுப்பாரு. அவர் ஊரால பூரா வேலைக்கு வைப்பாரு. நாங்க பூரா நடுத்தரில் உட்காந்து போராட்டம் வேலை கட்டுப்பாங்களா? சும்மா நீங்க என்ன கைது பண்றது?
ஸ்டாஃப் ஒரு அஞ்சு பேர் இருக்கிறோம் மேல சார், வண்டி தான் செய்யல.
நானே கைதா போறேன்.
நான் கிளைம் வண்டி மட்டும் பசங்களுக்கு கேட்டா நிக்கிறாங்க, ஒன்றும் பண்ணல சார்.
நீ வெளியே தேர்த்து நான் போகணுங்க வீட்டுக்கு. நாளைக்கு டவுன் மறிப்போம், யாரை வேணா மறிப்போம்.
கேரா இருந்தாங்க, சிஎம் பாக்கணுன்றாங்க.
நாங்க பிரச்சனை பண்ண வரல, பார்த்து பேசிட்டு போறோம், அதுக்கப்புறம் நீங்க அனுப்பி விடுங்க.
சரி, நான் போய் செகண்ட் அங்கே போய் இருங்கன்றா, அங்கே இருக்க மாட்டாங்க. நான் சும்மா தான் நிக்கிறேன்.
ஆண்டு வேலை செய்யற நம்மளே பணி நிரந்தரம் இந்த அரசாங்கம் உடனடியாக செய்யணும்னு சொல்லித்தான் முதலமைச்சரை தேசிய ஜனநாயக கூட்டணி சொல்றாங்க. ஆனா ஜனநாயக ரீதியா போராடக்கூடிய இந்த தொழிலாளிகளை காவல்துறையை விட்டு குரல் வலையை நெரிக்கக்கூடிய அரசாங்கம் தான் இந்த முதலமைச்சர் ரங்கசாமியோட ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் இருக்கு. மூவாயிரம் பேரை முதலமைச்சர் சொந்த தொகுதியில மட்டும் இன்னைக்கு கிட்டத்தட்ட மூவாயிரம் பேரை கொல்லப்புறம் அமைச்சர் நிரந்தரம் பண்ணிருக்கிறார்.
எங்களுக்கு இந்த இடத்துல இருக்கிறதுக்கு கேதர் பண்றதுக்கு இது இல்ல. நீங்க போனா சம்பவம் போய் நில்லுங்க, உட்காருங்க. சிஎம் வரக்குள்ள வந்து பாருங்க, நானே குடும்பம் சொல்றேன். இதான் என்னுடைய இது. இல்ல நீங்க இருக்கிறதுக்கு இருந்தா இங்க இருக்கிறதுக்கு நான் வாங்க, நான் போற குடும்பம் போறேன்.
ஐம்பது கோடிக்கு வியாபாரம் பண்ண இந்த அரசாங்கம், இந்த பொதுப்பணித்துறை அமைச்சரும் பொதுப்பணித்துறை நிர்வாகம் தயாரா இருக்கு.
பார்த்தா இன்னும் பத்து வண்டி ஓணும்.
உள்ள எதுக்கு போறப்ப
வழியில போறதுக்கு இது வந்து அரசு கிடையாது, சும்மா இடம் பண்றது தானே.
இது இடம் அரசு.
போமா போமா போமா, ஏறுமா ஏறுமா போமா.
எப்படி எல்லாம் நான் அலுவல் பண்றேன்.